ஹலோ காய்ஸ், ஒரு சின்ன கெட் ரெடி வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃப்ரைடே ஈவினிங் கோயிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ கோவில்ன்றதுனால பாவாடை சட்டை போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ப்ரிஃபர் பண்ணியிருந்தோம். அதுவும் ரெட் கலர் போட்டால் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு ரெட் கலரும் ப்ளூ கலர் வர மாதிரியும் ப்ரிஃபர் பண்ணியாச்சு. பாவாடை சட்டை சமத்தா வியர் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ சிம்பிளான ஒரு மேக்கப் லுக் தான் பார்க்க போகிறோம். இப்போ ஃபேஸை கொஞ்சம் க்ளீனாக தொடச்சிக்கிட்டாச்சு. ஒரு கிளாத் வச்சு ரெண்டு ஐப்ரோஸும் நல்லா டார்க்காக திக்காக வரைஞ்சி விட்டுட்டேன். எனக்கு எப்பயுமே டார்க்காக ஐப்ரோஸ் வரைகிறது தான் பிடிக்கும். ஸோ டார்க்காக வரைஞ்சி விட்டுட்டேன். அப்புறம் ரொம்ப பெருசாக இல்லாமல் சின்னதாக ஒரு பொட்டு வச்சாச்சு மயிலையே. அண்ட் then அது கலையாமல் இருக்கணுன்றதுக்காக ஒரு சின்ன கிளாத் வச்சு பவுடர் வச்சு டேப் பண்ணி விட்டுட்டாச்சு. ஃபேஸ் ஃபுல்லாகவும் பவுடர் அப்ளை பண்ணியாச்சு. அடுத்தது தலை வாரி விட்டாச்சு. என்னோடய பாப்பாவுக்கு நல்லா முடி இருந்துச்சுங்க இதுக்கு முன்னாடி. மொட்டை அடித்ததுனால இப்போ வந்து பாய் கட் மாதிரி இருக்குது. அப்புறம் லிப்ஸ்டிக், லைட்டான லிப்ஸ்டிக் லிப்ஸில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு ஐ ஷேடோக்காக லிப்ஸ்டிக்கை எடுத்து லைட்டாக போட்டு விட்டுட்டேன். அவ்வளோதாங்க, பாப்பா குயிக்காக ரெடி ஆகிட்டாங்க. ஜாலியாக ரெடி ஆகிட்டு டான்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு போஸ்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க பாருங்கள். அப்புறம் செயின் போட மறந்துட்டாங்க. ஸோ சின்னதாக ஒரு பட்டர்ஃப்ளை டாலர் வச்ச மாதிரி ஒரு மெலிசான செயின் போட்டு விட்டாச்சு. அப்புறம் பாருங்கள், லுக்கே கம்ப்ளீட் ஆகிடுச்சு அதை போட்ட உடனே. அப்புறம் ரோஜா ரொம்பவும் ஹாப்பி, டான்ஸ் ஆடி போஸ்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்கங்க. பாய்.